வணக்கம், Subamasthu. thiruvottiyur vadivudaiamman adipureeswarar திருக்கோயிலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பிரம்மனோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் பூமியில சுயம்புவா முதன் முதல்ல தோன்றிய தலம் thiruvottiyur. ஒற்றியூர் ஆதிபுரின்ற பெயர்களில் இதை உறுதி செய்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனோட பெயரு adipureeswarar. பல்லவர் காலத்துல செங்கல் தளியா இருந்து முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்துல கற்றளியா எழுப்பப்பட்டது. இறைவனோட கருவறை கஜபிருஷ்ட வடிவில் இருக்கிறது பல்லவர் காலம் அப்படிங்கிறத உறுதி செய்து. தொண்டை நாட்டோட முப்பத்தி ரெண்டு தேவார தலங்கள்ல ஒன்றான இந்த திருக்கோயில் கிழக்கு நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட அழகுற காட்சியளிக்குது. சிவபெருமான வழிபட பிரம்மன், விஷ்ணு, வாசுகி மூவரும் கடும் தவம் இருந்து வரம் பெற்றாங்க. அதன் பயனால ஆண்டுதோறும் மூவரும் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி மூன்று நாட்கள் இந்த தல இறைவனை பூஜிக்கிறதா ஐதீகம். வாவி எல்லாம் தீர்த்தம், மணல் எல்லாம் சிவலிங்கம் அப்படின்னு பட்டினத்தாரு இந்த தலத்தை புகழ்றாரு. தொண்டை நாட்டோட முப்பத்தி ரெண்டு தேவார தலங்களுள் ஒன்றான இந்த திருக்கோயில் கிழக்கு நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட அழகுற காட்சியளிக்குது. கோபுரத்தோட எதிரே பிரம்மாண்ட திருக்குளம் பிரம்ம தீர்த்தம்ன்ற பேர்ல அழைக்கப்படுது. ராஜகோபுரத்துல நுழைஞ்சதுமே வலதுபுறம் தெற்கு நோக்கிய vadivudaiamman சந்நிதி இருக்கு. தொடர்ந்து மகிழ மரம், அதுக்கு பக்கத்துல விநாயகர், முருகன், குழந்தை ஈசர் இவங்களோட சன்னதிகள்லாம் இருக்கு. இடதுபுறம் கொடிமரம், பலிபீடம், அதுக்கு பக்கத்துல நந்தி தேவர் காட்சி தர்றாரு. அதுக்கு பக்கத்துல jaganadhar சந்நிதி, எதிர சூரியன், நால்வர், sagasralingam, ராமநாதர், அமிர்தகண்டேஸ்வரர் இப்படி இவங்களோட சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. வலச்சுற்றுல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி சன்னதிகளும் காளி சன்னதி, ஆகாசலிங்கம், ஜம்புகேஸ்வரர், நாகலிங்கேஸ்வரர், காளத்தீஸ்வரர், மீனாட்சி sundareswarar, ஒற்றியூர் ஈசர் கோயில், நந்தவனத்தீசர், நந்தவனம், சொர்ண பைரவர் சன்னதிகள்லாம் இடம்பெற்று இருக்கு. கொடிமரத்துக்கு மேற்கே மாணிக்க தியாகராஜர் சன்னதி, அதான் மூலவர் சன்னதி, நடராஜர் சன்னதி இருக்கு. சப்தவிடங்க தலங்களோட கணக்கில் வராத தியாகராஜரான இவரு ஏழலருக்கு மாணிக்கங்கள் கொடுத்து உதவியதால இவர் மாணிக்க தியாகராஜர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு மார்கழி பௌர்ணமி இரவுல பதினெட்டு திருநடனம் உண்டு. மூலவரான சுயம்பு adipureeswarar கிழக்கு நோக்கியபடி காட்சி தர்றாரு. இவர் கவசம் சாத்தப்பட்டு நாக வடிவுல சிவலிங்க திருமேனியில சதுர வடிவ ஆவுடையாறுல வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாரு. இவர் கார்த்திகை பௌர்ணமி தொடங்கி மூணு நாட்கள் கவசம் நீக்கப்பட்டு நிஜ லிங்க தரிசனம் தர்றது கண்கொள்ளா காட்சியா இருக்கு. மூன்று நாட்களும் புனுகு சட்டம், ஜவ்வாதி, சாம்பிராணி தைலம் சாத்தப்படுது.
ஆவுடையார் மேல வழக்கமான லிங்க திருமேனிக்கு பதிலா படமெடுத்த நாக வடிவுல இறைவன் காட்சி தர்றது அபூர்வ கோலமா இருக்கு. தன்னை வழிபட்ட வாசுகி பாம்பை தனக்கு ஐக்கியப்படுத்தியதுனால இந்த தல இறைவன் இப்படி காட்சி அளிக்கிறதா கூறப்படுது. இந்த தல இறைவன் படம்பக்கநாதர், புற்றிடம் கொண்டார், எழுத்தறியும் பெருமான் இப்படி பலவாறு அழைக்கப்படுறாரு. இந்த பகுதியில பஞ்சம் ஏற்பட்ட காலத்துல சோழ மன்னன் அனைத்து கோயில்களோட படித்தரத்தையும் குறைச்சி கட்டளை ஓலை அனுப்பினான். அந்த ஓலைய இந்த தல இறைவனே திருத்தி ஒற்றியூர் நீங்களாக கொள்க அப்படின்னு எழுதியதுனால இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமான் அப்படின்ற பெயர் வந்ததா சொல்லப்படுது. ஞானசக்தியா விளங்கும் இந்த தல அம்பாளின் திருநாமம் வடிவுடையம்மன்கிறது. தெற்கு நோக்கி நின்ற கோலத்துல வீற்றிருக்கும் இந்த அன்னைக்கு திரிபுர சுந்தரி, வடிவுடை மாணிக்கம் அப்படின்ற பெயர்களும் உண்டு. நான்கு கரங்களோட அபயவரத முத்திரையோட பக்தர்களோட குறை கேட்கும் விதமா வலதுபுற தலை சாய்ந்தபடி அம்பாள் காட்சி தர்றா. பௌர்ணமி தோறும் காலையில இச்சாசக்தியான மேலூர் திருவுடையம்மனையும், நண்பகல்ல ஞானசக்தியான திருவொற்றியூர் வடிவுடையம்மனையும், மாலையில கிரியாசக்தியான திருமுல்லைவாயில் கொடியிடை அம்மனையும் வணங்குறது பல்வேறு நன்மைகளை அருளும் என்பது ஐதீகம். இந்த மூன்று திருவுருவங்களையும் ஒரே சிற்பி தான் வடிவமைச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மா, விஷ்ணு, வாசுகின்ற நாகம், ஐயடிகள், காடவர்கோன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், சங்கிலிநாச்சியார், கலியநாயனார், ஆதிசங்கரர், பட்டினத்தார், கம்பர், கவி காளமேகம், இரட்டை புலவர்கள், அருணகிரிநாதர், ஒற்றி ஞானப்பிரகாசர், தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், வீணை குப்பையர், வள்ளலார், மறைமலை அடிகள், சிதம்பரம் முனிவர், திருவொற்றியூரான் அடிமை, கபாலி சாஸ்திரிகள் அப்படின்னு பலரும் வணங்கி பேர் பெற்ற தலமா இருக்கு திருவொற்றியூர் தலம். கைலாயத்துல சிவபெருமானுக்கு அணுக்க தொண்டரா இருந்தவர் ஆலால சுந்தரரு. இவர் உமாதேவியோட தோழிகளான அனிந்திகை, கமலினி இருவரையுமே விரும்பினாரு. இதை அறிந்த சிவபெருமான் மூவரையும் மண்ணுலகில பிறந்து இன்பம் துய்த்து மீள அருள் புரிந்தாரு. அதன்படி திருநாவலூர்ல அவதரித்த சுந்தரரு திருவெண்ணை நல்லூரில் தடுத்தாட்கொள்ளப்பட்டாரு. அதுக்கப்புறமா திருவாரூர்ல பரவையாரைய மனம் புரிந்து இல்லறம் புரிந்து வந்தாரு. தல யாத்திரையில திருவொற்றியூர் வந்தபோது அங்க ஞாயிறு தலத்துல தோன்றிய மற்றொரு தோழியான சங்கிலி திருவொற்றியூர் இறைவனுக்கு தொண்டு செய்து வர அவரை மனம் முடிக்க ஆசைப்பட்டாரு. மகிழ மரத்தின் அடியில இறைவன் முன்பா ரெண்டாவதா மனம் புரிகிறாரு சுந்தரரு. எல்லை தாண்ட மாட்டேன் என்ற சத்தியத்தையும் சங்கிலியாருக்கு செய்து கொடுத்தாரு. விதி யார விட்டுச்சு? திருவாரூர் திருவிழாவை காணும் பேராவல்ல சத்தியத்தை மீறி பயணமான சுந்தரருக்கு பார்வை பறிபோயிருச்சு. ஆயினும் பயணத்தை தொடர்ந்த சுந்தரரு மனம் வருந்தி இறைவனை வேண்டாரு. பூண்டியில ஊன்றுகோல் கிடைச்சது. திருவேகம்பத்துல ஒரு கண் பார்வையும் திருவாரூர்ல மற்றொரு கண் பார்வையும் கிடைச்சதுங்கிறது வரலாறு.
ஆண்டுதோறும் மாசி மாதம் இந்த தலத்துல மகிழவழி திருவிழா சிறப்பாக நடத்தப்படுது. இங்க சுந்தரமூர்த்தியார் திருமண மண்டபம் அமைஞ்சிருக்கு. இதுல சுந்தரர் சங்கிலிநாச்சியார் திருமண காட்சியை நம்ம காணலாம். காளாமுகம் கவுளீசர். கிபி பதினோராம் நூற்றாண்டுல சைவ சமய பிரிவுகள்ல ஒன்றான காளாமுக பிரிவின் இருப்பிடமா thiruvottiyur திகழ்ந்ததை வரலாறு கூறுது. சர்வ சித்தாந்த விவேகம் என்ற வடமொழி நூலு இதெல்லாம் பத்தி விரிவா கூறுது. காளாமுகம் அப்படிங்கிறது சோம சித்தாந்த ஆகமம். இதை பின்பற்றவங்க வணங்கிய தட்சிணாமூர்த்தியோட வடிவம்தான் கவுளீசர் ஆவாரு. இந்த தல தியாகராஜர் சன்னதியின் பின்புறத்துல தனி சன்னதியில கவுளீசர் வீற்று இருக்காரு. முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திய கலைநயமிக்க சிற்பமா இது விளங்குது. நான்கு கரங்களோட அமர்ந்த கோலத்துல தலையில ஜடாமகுடம், காதுகள்ல ஸ்படிக குண்டலங்களு, வலதுகரம் அருள் வழங்க இடக்கரம் மார்பின் மீது இருக்கு. மேல் இடக்கரம் கபாலத்தையும் மேல் வலக்கரம் திரிசூல தண்டை தாங்கியபடி காட்சி தருது. கவுளீசர் அடியில ஆதிசங்கரர் வடிவம் அமைஞ்சிருக்கு. பசிப்பினிய போக்கிய அம்மன். வடலூர் ராமலிங்க சுவாமிகள்ங்கிற அருட்பிரகாச வள்ளலாரு இந்த ஆலயத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவராக இருக்காரு. ஏழு கிணறு பகுதியில் உள்ள வீராசாமி தெருவில் தனது அண்ணனோடு தங்கி வாழ்ந்து வந்த வள்ளலாரு நாள்தோறும் இந்த தலம் வந்து வழிபட்டு போறது வழக்கம். ஒரு நாள் தரிசனம் முடிச்சு வீடு திரும்ப நேரம் ஆயிருச்சு. வீட்டுக்கதவு சாத்தி இருந்ததுனால அண்ணியை எழுப்ப விரும்பாத வள்ளலாரு வெளியில இருந்த திண்ணையில பசியோட படுத்து உறங்கினாரு. அப்ப அவர் எழுப்பிய அன்னியாரு வள்ளலாருக்கு உணவு படைத்து பசியாத்தினாரு. காலையில இவரை மீண்டும் எழுப்பிய அன்னியாரு, ஏன் சாப்பிடாமலேயே உறங்கி விட்டாய், என்னை எழுப்பியிருக்க கூடாதா அப்படின்னு கேட்க அவர் முன்னிரவுல நடந்ததை கூற அனைவருக்கும் வியப்பு. அப்பதான் வடிவுடையம்மனே அன்னியார் வடிவுல வந்து பசியை போக்குனது தெரிய வந்துச்சு. vadivudaiamman திருவொற்றியூர் கோயிலை பத்தின ஒரு தல வரலாறு இப்ப பார்க்கலாம். ஒரு காலத்துல திருத்தலங்கள் உள்பட எல்லா ஊர்களுக்கும் இறை விதித்து அரசன் சுற்றோலை அனுப்பிய போது அரசனுக்கும் ஓலை நாயகத்துக்கும் தெரியாதபடி இறைவன் அருளால ஓலையில வரி பிளந்து இவ்வானை ஒற்றியூர் நீங்களாக கொள்க அப்படின்னு அவ்வோலையில எழுதப்பட்டிருந்ததை வியந்து அந்த ஊருக்கு ஒற்றியூர்னும் இறைவனுக்கு எழுத்தறியும் பெருமான்ற பேர் வந்துச்சுன்னு பார்த்தோம். இந்த செய்தி ஸ்தல புராணம் கூறப்பட்டிருக்கு. பிரம்மா ஒரு காலத்துல சிவனை நோக்கி இந்த திருத்தலத்துல கடுமையா தவம் இருந்தாரு. சிவன் அவர் முன் தோன்றி சத்தியலோகத்தில் அவர் படைத்தலுக்குரிய பணியை மேற்கொள்ள வரம் கொடுத்தாரு. பிற்காலத்துல பிரம்மாவோட வேண்டுகோளுக்கு இணங்க சிவன் சுயம்புவா தோன்றினாரு. சுயம்புனா மண்ணுல உள்ள கல்லு தானா தோன்றுவது. thiruvottiyur Thiyagaraja கோயில் பண்டைய காலத்துல கற்றலுக்கு ஒரு சிறந்த மையமா இருந்துச்சு.
அங்க வியாகரண சோம சித்தாந்த தத்துவம் மற்றும் பாணினி இலக்கணம் அப்படிங்கிற பாடங்கள் மத சொற்பொழிவுகள்லாம் நடைபெற்றுச்சு. ஏழலி சிங்கருங்கிற ஒரு பக்தர்கிட்ட ராஜாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாதுகாப்பாக வச்ச விலை மதிப்பற்ற மாணிக்க கல் இருந்துச்சு. காசியிலிருந்து வந்த ரெண்டு சிவனடியார்கள் கேட்டதுக்கு இணங்க அந்த மாணிக்க கல்லை அந்த சிவனடியார்களுக்கு வழங்குமாறு இறைவன் பரம்பொருள் தியாகராஜரு ஏழடி சிங்கரை பணித்தார். இதனால அவருக்கு மாணிக்க தியாகராஜன்ற பெயரும் வழங்கலாச்சு. அந்த பெயர் தோற்றம் மையமா ரெண்டு கதைகள் இருக்கு. வார்த்தை விளக்குவதற்கான, அதாவது தமிழ் வினையச்சு ஒற்றுதல் உருவானதாகும். அந்த யுகத்துல உலகம் முழுவதும் மூழ்கி அச்சுறுத்தும் ஒரு பெரிய பிரளயம் நடந்ததுன்னு சொல்றாங்க. பிரம்மா சிவனை நோக்கி கடுமையான தவம் மேற்கொண்டாரு. அதன் பயனா தோன்றிய யோக அக்னியில ஒரு விசித்திரமான வடிவத்துல தோன்றினாரு. அதுவே சுயம்பு லிங்கமா உருவாகுச்சு. அந்த விசித்திரமான வடிவத்தை பிரதி வருடம் கார்த்திகை மாதம் பௌர்ணமி முதல் மூன்று நாட்கள்ல தரிசிக்கலாம். பிரளய வெள்ளத்தால இந்த ஊர் அழியாமல் விலகச் செய்ததுனால இவ்வூரு திருவொற்றியூர் அப்படின்னு வழங்கப்படுது. இதுவே இந்த தலத்தோட பெயர் காரணமா அமைஞ்சிருக்கு. வரலாற்று அடிப்படையாக கொண்டு இந்த கோயில் பல்லவர்களால் ஆறாம் நூற்றாண்டு முதல் திருப்பணிகள் செய்யப்பட்டு பிறகு சோழர்களாலும் பாண்டியர்களாலும் விஜயநகர பேரரசர்களாலும் திருப்பணிகள் செய்யப்பட்டுச்சு. இந்த திருக்கோயில்ல முக்கியமான சன்னதிகள் என்னென்ன இருக்குன்றது இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ விநாயகர் சித்தி விநாயகர் அப்படிங்கிற திருநாமத்தோட அருள்பாலிக்கிறாரு. ஸ்ரீ பாலசுப்ரமணியர் சன்னதி, ஸ்ரீ சூரியன் சன்னதி, ஸ்ரீ ஜெகதாம்பிகை சமேத ஸ்ரீ ஜெகநாதன், ஸ்ரீ adipureeswarar அதாவது thiyagaraja swamy, ஸ்ரீ vadivudaiamman, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ gowrieeswarar, ஸ்ரீ மீனாட்சி sundareswarar, ஸ்ரீ thiruvotteswarar, ஸ்ரீ அசிதாங்க பைரவர், ஸ்ரீ கொழுந்தீஸ்வரர், ஸ்ரீ காலத்தீஸ்வரர், ஸ்ரீ sagasralingam, ஸ்ரீ ராமநாதர், ஸ்ரீ ஏகாம்பரநாதர், ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வரர், ஸ்ரீ annamalayar, ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ நந்தவனேஸ்வரர், ஸ்ரீ ஆகாசலிங்கம், ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ வட்டப்பாறை அம்மன், ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர். கோயிலோட பெருமைமிக்க மகான்கள் யார் யாருன்னா நாயன்மார்கள், அருணகிரிநாதர், பட்டினத்தார், வள்ளலார். கோயிலோட முன்புறம் ரெண்டு கொடிமரங்கள் இருக்கு. ஒன்று ஆதிபுரீஸ்வரருக்கும் மற்றொன்று வடிவுடை அம்மனுக்கும் பார்க்கலாம். கோயிலின் பின்புறத்துல வட்டப்பாறை அம்மனுக்கு ஒரு கொடிமரம் காணலாம். ஆக இந்த கோயில்ல மூணு கொடிமரங்கள் இருக்கு. பட்டினத்து பெருமானுக்கு பேய் கரும்பு இனித்த இடம் இந்த ஊர் தான். தியாகராஜர் கோயில்ல இருந்து சற்று தூரத்துல வங்காள விரிகுடா கடற்கரையில பக்கத்துல பட்டினத்தார் சமாதி மற்றும் கோயில் இருக்கு. பெருமைமிக்க நால்வர், அதாவது திருஞான சம்பந்தர் அல்லது அப்பரு, மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், சுந்தரர் உடனோட சங்கிலி நாச்சியார், இவங்களோட சன்னதியை நம்ம பார்க்கலாம். சுந்தரர் மற்றும் சங்கிலி நாச்சியார் திருமணம் நடந்துச்சு இந்த கோயிலில் தான். சுந்தரர் சங்கிலி நாச்சியார் சிவனுக்கு சேவை செய்கிறத பார்த்து அவர் மீது காதல் கொண்டாரு. அதை அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேணும்னு இறைவன்கிட்ட வேண்டினாரு.
கோசாலை உள்ளதும் இந்த கோயிலோட சிறப்பு அம்சமா இருக்கு. tiruvotteeswarar சன்னதியில நாம அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் தேவர்களையும் அவங்களோட பெயர்களோடு காணலாம். எந்த கோயிலிலையும் இல்லாத அருட்பெரும் காட்சியா யோக நிலையான மனிதன் உடல்ல உள்ள ஆறு ஆதார சக்கரங்களும் சூரியனும் சந்திரனையும் இந்த திருக்கோயில்ல பார்க்கலாம். கலியநாயனார் கலியநாயனார் அப்படிங்கிற ஒரு வணிகர் திருவொற்றியூர்ல வசிச்சு வந்தாரு. அவர் எண்ணெய் விளக்கு ஏற்றி தினமும் சிவனை வழிபட்டாரு. அவரோட வாழ்க்கை மிகவும் ஏழ்மையா இருந்துச்சு. அப்படியும் அவர் விளக்கேற்றதை தவறவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர்கிட்ட எண்ணெய் வாங்க கூட பணம் இல்லை. அப்ப அவர் தன் உதிரத்தால விளக்கேற்ற துணிஞ்சாரு. சிவன் அவரை தடுத்து ஆட்கொண்டாரு. மூலவர் சுயம்பு மூர்த்தியா திகழ்றாரு. அவருக்கு அபிஷேகம் இல்லை, அலங்காரம் மட்டும் நடக்கிறது வழக்கம். கவசத்தால பொதிந்த மூலவரை நம்ம கார்த்திகை பௌர்ணமி முதல் மூன்று நாட்கள் மட்டுமே கவசம் இல்லாம தரிசனம் செய்ய முடியும். அதுக்கப்புறமா அவருக்கு சாம்பிராணி தைலம் காப்பிட்டு சாத்தி கவசம் போடப்படும். இங்க உள்ள சிவலிங்கம் பெருமைக்கு உரியதா இருக்கு. சுவாமியோட ஏழு பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். படம்பக்கநாதர், ஒற்றீஸ்வரர், adipureeswarar, புற்றிடம் கொண்டார், எழுத்தறியும் பெருமான், காரணி விடங்கர், thiyagarajar. முனிவர் உபமன்னியோட ஆணைக்கு இணங்க வாசுகின்ற நாகம் இந்த இடத்துல தவம் செஞ்சாரு. இறைவன் புற்று வடிவுல வாசுகியை ஆசீர்வதிச்சாரு. தம்மை வழிபட்ட வாசுகியை தன் திருமேனியில இறைவன் ஐக்கியம் செஞ்சு கொண்டதுனால படம்பக்கநாதர் அப்படிங்கிற திருநாமத்தையும் பெற்றாரு. அம்பிகையின் வடிவத்தை இறைவனின் திருமேனியில இன்னைக்கு காணலாம். ஆதிசங்கரரோட சிலை மூலவரின் பின்புறம் நம்ம காணலாம். மூலவரோட விமானம் கஜபிருஷ்ட விமானமா அமைஞ்சிருக்கு. கடைசியா நம்ம உள்ள பிரம்ம தீர்த்தம், குணாலய தீர்த்தம் அப்படின்னு ரெண்டு தீர்த்தங்களை பார்க்கலாம். கோயில்ல என்னென்ன விழாக்கள்லாம் கொண்டாடப்படுதுன்னா, பிரம்மோற்சவம், பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய கல்யாண உற்சவம், மாசி மக உற்சவம், ஒன்பது நாள் மகிழடி சேவை, மகிழ மரம் முன்னால சுவாமியோட திருமணம் உற்சவம் விசேஷமா நடைபெறுது. காளி பூஜை ஒவ்வொரு ஆண்டு சித்திரை மாதம் ஏழு நாட்கள் கொண்ட விழாவா நடைபெறுது. அதுக்கப்புறம் கோயிலோட இதர பெருமைகள்லாம் என்னென்னா, நாட்டுக்கோட்டை செட்டியார் சமூக மக்கள் திருவிழாவின் போது ஆண்டுக்கு ஒரு முறை வழிபாடு முறை செய்கிறாங்க. சுந்தரர் மற்றும் சங்கிலி நாச்சியார் திருமணம், வள்ளலார் ராமலிங்கர் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு இந்த கோயிலில் வழிபாடு செஞ்சாங்க. பட்டினத்தார் இந்த ஊர்ல ஜீவ சமாதி அடைஞ்சாரு. கலியநாயனாரோட அவதார தலம். thiyagaraja swamy காலையில பிரம்ம முகூர்த்தத்திலையும் சில நாட்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு மட்டுமே திருவீதி உலா வராரு. சூரிய ஒளி அவர் மீது படுறது கிடையாது. இந்த கோயில்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு லிங்கங்கள் இருக்கு. பஞ்சபூதங்களை குறிக்க பஞ்ச லிங்கங்கள் இருக்கு. பதினோரு லிங்கங்கள் ஏகதேச ருத்ரர்களை குறிக்குது. பன்னெண்டு லிங்கங்கள் ஜோதிர் லிங்கங்களை குறிக்குது. இங்க எல்லாம் ரெண்டு எண்ணிக்கைகளா இருக்கு. ரெண்டு ஸ்தல விருட்சம், ரெண்டு குளம், ரெண்டு அம்மன், மூணு ஈஸ்வரன் மற்றும் மூணு கொடிமரம்.
ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கர அருளிய இடமா இருக்கு. திருவாரூர் தியாகராஜருக்கும் திருவொற்றியூர் தியாகராஜருக்கும் பல ஒற்றுமை இருக்கு. கோயில் திறந்திருக்கக்கூடிய நேரம் காலை ஆறு மணிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள் என்னன்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருக்கோயில். சென்னையோட முக்கிய பகுதிகளிலிருந்து நகர பேருந்து வசதி இருக்கு. இந்த கோயிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மேலூர்ல திருவுடைநாயகி இச்சாசக்தியாகவும், இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் தலத்தில் கொடியிடை நாயகியா சக்தியாகவும் அருள்கிறாங்க. இந்த மூன்று அம்பிகையரையும் பௌர்ணமி அன்னைக்கு காலை, மதியம், மாலைன்னு மூன்று வேளைகளில் வழிபடுறது விசேஷ பலன்களை தரும். அன்னைக்கு இந்த மூன்று கோயில்களும் நாள் முழுவதும் திறந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், Subamasthu.